ஜெர்மனியில் பிறந்து வளர்ந்த தமிழர்கள், அதான் சொல்லுவாங்கல்ல, கடல் கடந்தாலும் இங்கே தமிழ் மனம் மட்டும் கிடையாது. என்ன ஒரு சிறப்பு அம்சம் இந்த நேர்காணலுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா, கடல் கடந்தும் தமிழ் மனத்தோடு ஒரு பக்தி மனம் கடந்த ஒரு பெண் என்று சொன்னால் ஒரு மிகையாகாது. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், சந்தோஷப்பட்டேன். தமிழ் ப்ரொஃபஸராக இருந்து, தமிழ்துறை தலைவராக இருந்து இவங்க முத முதல்ல அனுப்பிய அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. முதல்ல பேசும்போது எனக்கு தெரியாது, என்கிட்ட ஜாதகம் பார்க்க தான் வந்தாங்க. வராகி அம்மாவோட டிவோட்டி தான். அப்புறம் ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் இவங்க வீட்லேயும் விளக்கில் வந்து வராகி அம்மாவோட அருள் கிடச்சிது, ஒளி கிடச்சிது. அதுவும் எனக்கு அமுச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி என்ன கேள்வி என்கிட்ட எழுப்பினாங்களோ மேல் படிப்புக்காக, அந்த மேல் படிப்பு பிஹெச்டியும் ஜெர்மனியில் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். எல்லாமே நல்ல விஷயமா நடந்தது. அதுக்கப்புறம் எப்போதுமே எனக்கு யாருடைய தொடர்பு இருந்தாலும் ஒரு அஸ்ட்ராலஜி கிளைண்ட்டாக இருக்க மாட்டேன். எனக்கு ஒரு மகள்னா ம மகள், மாணவினா மாணவி, அந்த இடத்துல நான் ஒரு ஆசானாக மாறிடுவேன். ஒரு ஆசிரியராக உண்டான குவாலிட்டி வரும். மருத்துவம் சொன்னால் ஒரு மருத்துவருக்கு உண்டான குவாலிட்டி வரும். அந்த மாதிரி தான். இப்போ எதேச்சும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போதுமே தொடர்பில் இருப்பது உண்டு. அப்போ பார்த்தா எனக்கு ஒரு அழகான ஒரு கோயிலில் வந்து திருவிழாவில் வந்து பேசினது எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நானும் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் கல்லூரி காலங்களில். மற்ற ஆன்மீக சொற்பொழிவாளருக்கும் எதுவுமே நான் ப்ரிப்பேர்டு இல்லை, இவங்களும் அதே டைப் தான். ஆனால் பேச ஆரம்பிச்சிருந்தா அந்த ஸ்டஃப், அந்த சொல்லுவாங்களே ஹிஸ்ட்ரியிலேருந்து எடுக்கிற மாதிரி ஒரு டச் வரும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னே எனக்கு இன்னும் கூடுதல் பாசம் வந்துடுது. பேர் சொல்லலைல்ல, சரிகா, ஜெர்மனி. எதுக்காக அப்படின்னா, எங்கே கடந்தாலும் ஒரு இறைமை வேணும், ஒரு பக்தி வேணும். எங்கே ஒரு இறைமை பக்தி இருக்குன்னா தன்னோட வாழ் வாழற வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருந்தால் ஒரு இறைமை பக்தி வரும். அதே போல் பெரியோர்கள் வளர்க்குற விதம் இருக்குல்ல, அப்படி இருந்தாலும் ஒரு தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னுவாங்க. அது மாதிரி கடல் கடந்து எந்த வெளிநாட்டு மண்ணில் இருக்கும் இருந்தால் கூட, ஜெர்மனி உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி சிட்டி அது, என்ன மாதிரி நேஷன். ஆனால் அங்கேயும் அந்த தமிழ் ஆர்வத்தோட, தமிழ் மனத்தோட, பக்தி மனத்தோடு வாழ்கின்ற ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இப்போ நம்மளோட தமிழ்நாட்டு எல்லைக்கு, அதுவும் அம்மாளோட அருள் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீட்டுக்கு வந்து முதல் நவராத்திரி நான் வைக்க ஆரம்பித்து இது மூணாவது நவராத்திரி. முதல்ல முதல் வெத்தலை பாக்கும் வந்து கன்னிசாமின்வாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கன்னி பெண்ணாக இவங்க வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சப்தகன்னிகள் இருக்கிற வீடு. நான் யோசித்தேன் யார் முதல்ல வரப்போகிறாங்க, இன்னும் நான் யாரையும் கூப்பிட ஆரம்பிக்கலை. ஏன்னா நேற்று நைட்டு தான் வச்சுருக்கேன்.
மூணு நாள் ஆகிடுது. அமாவாசை பிரதமன், அடுத்த நாள் தள்ளி செவ்வாய்க்கிழமை, நேற்று ராத்திரி தான் வச்சுருக்கேன். இன்னும் யாரையும் கூப்பிடல. ஆனால் தானே தேடி வருகின்ற அமைப்பு தான் அது உத்தரவு, அது கடவுள் கொடுக்கறது. அந்த வழியில் சப்த கன்னிகளில் ஒருத்தங்க அப்படின்னும் போது இவங்க யாராக வந்திருக்கலான்னு நீங்களே ஒரு கெஸ் பண்ணிக்கோங்க, நீங்களே அதுக்கான பதிலை கொடுங்க. இப்போ நான் சரிக்கா கிட்ட நான் கேட்க போகிறது அப்படின்னா, முதல் அனுபவம் வராகி அம்மா எப்படி ஆசையாக அவங்கக்கிட்ட வந்தாங்க, என்னுடைய தொடர்பு வராகி அம்மா வந்த விதம் முதல்ல. அடுத்தது எல்லாருக்கும் பயனளிக்கின்ற வகையில் ஒரு கேள்வி என்னென்னா, எதற்காக பக்தி தேவை, பக்தி மனம் எதற்காக? ஒரு அறிவியல் பூர்வமான வாழ்க்கையில், நாகரீகமான வாழ்க்கையில், இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்துமே நிறைய பேருக்கு கோயில் போகிறது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அதுக்கு டைம் இல்லை, நாங்கள் ரொம்ப பிஸி, அதுக்கு நெசசிட்டி என்ன இருக்குது, நாங்கள் தான் எல்லாம் நல்லா விதமாக இருக்கோமேன்ற பேசக்கூடிய மக்களும் இங்கே நான் ரெகுலராக என் அக்கம் பக்கத்துலேயே பார்த்துருக்கேன். அப்படி இருக்க காலகட்டத்தில் ஜெர்மன்லேருந்து வந்தும் செல்லாத கோயில் இல்லை. இப்போ அடுத்தது வந்து பாண்டிச்சேரி போயிட்டுருக்காங்க. எங்கே பஞ்சவடியில் பேசுகிறதுக்கு ஆஞ்சநேயர் கூப்பிட்ருக்காரு. நான் திருவக்கரை அம்மன்கிட்டேயும் மணக்குள விநாயகர்கிட்டையும் வழிகாட்டியிருக்கேன். இறைசக்தி எங்கும் பரவட்டும், நிறையட்டும். இந்த பெ அந்த இங்கே வந்திருக்க நேரம் அந்த சமயபுரம் கருமாரி அம்மனுடைய அலைகளும் அம்மாவுக்கு இவங்களுடைய கொண்டு நல்ல ஒரு அதிர்வலைகளை கொடுக்கட்டும். இனி வரும் வாழ்க்கையில் நல்ல மனம் வீசட்டும். தன்னுடைய வாழ்க்கை அணுவையில் பக்தியை பற்றியும், தன் வாழ்க்கையில் வராகியம்மா வந்தது பற்றியும், ஜெர்மனில் தான் வழிபடுகின்ற பக்தி அதற்கு அந்த இடம் இடம் கொடுக்கின்றதா, மனம் இடம் கொடுக்கின்றதா பற்றி தான் நம்ம கேட்க போகிறோம்.
ஆ வணக்கம்மா. உங்களை இன்றைக்கு சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய நாள் எதிர்பார்த்த ஒன்று இன்றைக்கு ஜதார்த்தமாக <laughs> நிசப்தமாக நடந்திருக்கு என்பது தான் உண்மை. வராகி அம்மன் நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோக்கள் போடும்போதும் அதை கேட்டிருக்கிறோம். ஆனால் அதை கேட்டு அனுபவிக்கும் போது இன்னொரு பரவசமாக இருக்கின்றது. இப்போ நாங்களே ஒரு விளக்கேற்றி அந்த விளக்கில் அம்மா வருவாங்களான்றது ஒரு ஒரு கேள்வியாக இருந்தாலும், ஆனால் ஒரு பக்தி இருந்தது, ஒரு நம்பிக்கை. அம்மன் எப்போதும் எனக்கு இறைவன் மேலே ஒரு பக்தி இருக்கின்றது. அதால் என் பெற்றோருக்கு தான் முதலாவது நன்றியை கூறுவேன். என்ற ஒன்று மொழியை இணைச்சதும் அதுக்கு மேலே ஒரு பக்தியை இணைத்ததும் எனது பெற்றோர்களாகவே இருக்கின்றார்கள். இப்போ எங்களோட முன்னோர்கள் எல்லாம் ஆலய தர்மகத்தை அப்படி இருந்தாலும் எமக்கு அந்த தொடர்புகள் இல்லாமல் போனாலும், ஆனால் எங்கேயோ இறைவன் அதை இணைச்சிருக்கிறார். எங்கேயோ நாங்கள் ஒரு கோயிலுக்கு போய்க்க அந்த வைப்ரேஷனை உணர முடியுது, அந்த அதிர்வலைகளை எங்களால் உணர முடியுது. அந்த பழைய கற்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த அதில் பாதம் வைத்த உடனேயே அந்த இறைத்தன்மை எங்களுக்குள்ளேயே எப்படியோ ஊடுருவது, அது எப்படி என்றே சொல்ல முடியாது. அப்படித்தான் வராகி அம்மனும் விளக்கில் தான் ஒளி தந்தா, அது உங்கள் மூலமாகத்தான் அந்த அருள் கிட்டியது.
காலையில எல்லாம் நாலரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாம் கூடுதலாக நாங்கள் குளிர்காலம் என்றதால் தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இருந்தாலும் எப்படியோ அதை அந்த நேரத்துக்கு எழுந்து காலையில் அந்த விளக்கை ஏற்றணுமென்ற ஒரு உந்து சக்தி எப்படி வந்ததுன்றே தெரியாது. முதல் ஒன்பது நாள் தான் ஏற்றணுமென்றுட்டு அப்படியே அந்த அம்மன் வர வர எங்களுக்கு தெரியாமலே ஒரு சக்தி, ஒரு புத்துணர்ச்சி. எப்படி காலையில் எழும்புகிறோம், எப்படி அடுத்த இப்போ நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறோம், எப்படி இறை இரவு வரும்போது கூட அந்த ஒரு ஓய்வு இல்லாத நேரத்திலும் வந்து எப்படியோ அந்த இறைவன் எங்களோட தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு இது வந்து எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்துச்சு. அப்போ வீட்டில் நான் தான் முதல் வராகி அம்மனை வழிபட ஆரம்பித்தேன். அதில் இருந்து வராகி அம்மன் ஒரு துணையாக நின்று இப்போ இவ்வளவு த இறைத்தலங்களுக்கு செல்றதுக்கெல்லாம் ஒரு தடை இதுகள் எல்லாமே இறைவன் எல்லாரும் ஒத்துழைப்பு எங்களுக்கு வந்ததில் ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது. அதே மாதிரி பக்தி வந்து எப்பொழுதும் எங்களுக்கு வாழ்க்கையில் தேவைன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் பக்தி வந்து இப்போ நாங்கள் ஒரு கஷ்டம் வரைக்கும் தான், ஒரு துன்பம் வரும்போது தான் இறைவனை தேடுற மண்டி இல்லை, ஒரு நன்றி சொல்கிறதுக்காகவே நாம் இறைவனை தேடி போகணும். என்றால் எப்பொழுதும் அனுதினமும் நம்மோடு தான் இருப்பார். இப்போ அணுவிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், இப்படி என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் எந்த வடிவத்திலேயும் இறைவன் இருப்பார் என்றுதான் உண்மை. என்றால் ஏதோ ஒரு மன சஞ்சலம் வரும்போது தான் நாங்கள் அவரை தேடி போகணுமென்றது இல்லை. எப்பவும் ஒரு நன்றி கடனாகவே நம்ம படைச்சதுக்கு ஒரு நன்றி, நமக்கு சூழ்ந்திருக்கின்ற உறவுகளுக்கு நன்றி, எமது பெற்றோருக்கு பெற்றோர்களும் ஒரு கடவுள் வடிவாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்றால் அவர்கள் தந்த சுதந்திரம், அவர்கள் நம்ம ஊக்கப்படுத்துகிற விதம். இப்போ சில நேரங்களில் இப்போ ஒரு அம்மா வந்து படுற கஷ்டங்கள் எல்லாம் நாங்கள் சொல்லுக்குள்ளே அடங்காது. என்றால் அவர்கள் செய்கிற தியாகத்தில் தான் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லது நாங்கள் சந்திக்கிற வெவ்வேறு அதுக்கேற்ற வெவ்வேறு இடங்களில் நாங்கள் முட்டி மோதுகின்ற பொழுதும் அவர்கள் செய்த உழைப்புகள், நமது முன்னோர்கள் செய்த உழைப்புகள் எல்லாம் நம்ம தாங்கி பிடிக்கிறது போல இறைவனும் நமக்கு அப்படிப்பட்ட உந்து சக்திகளை தந்து கொண்டு தான் இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பக்தி வந்து எவ்வளவு நேரம், இப்போ நான் சொல்வேன் கோவிட் காலமெல்லாம் அதுக்கு ஒரு வரப்பிரசாதம் உண்டு. என்றால் அப்போ தான் நின்று ஒரு ஒரு மந்திரத்தை எடுத்து ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நாங்கள் தெய்வ வழிபாட்டில் இன்னும் ஈடுபடக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் இப்போ வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண முடியாது, இல்லை வெளியில் போய் எங்கேயும் வேறு இடங்களுக்கு செல்ல முடியாத இருந்த சூழலெல்லாம் சற்று ஜெர்மனியில் இதை விட கொஞ்சம், அதாவது இப்படி கட்டுப்பாடுகள் இங்கே இருந்த கட்டுப்பாடுகள் அங்கே இருக்காவிட்டாலும் நாங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு, இப்போ பெரியோர்கள் இருக்கிற வழியாக நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு வேணுமென்று பெருசாக வெளியில் போகிறது இல்லை. அப்போ எல்லாம் அந்த இறைவனை வழிபடுவதற்கு ஒரு நேரமாகவே இருந்தது. இப்போ நானெல்லாம் இது சமஸ்கிருதத்தெல்லாம் மந்திரங்களெல்லாம் படிக்க மாட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாம் அது ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பயன் மாதிரி அதை எப்படியோ ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதை ஒரு நம்பிக்கையை வலுப்படுத்தியது. அப்படி அதுக்கெல்லாம் நீங்களும் ஒரு வழிகாட்டியாக அமைந்திருந்தீர்கள். அப்படி நாங்கள் இறைவனை தேடி போகின்ற பொழுது ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு சமிக்கையாகவோ அல்லது ஏதோ ஒரு செய்தி மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு நபர் மூலமாகவோ நமக்கு ஒரு நல்ல வழி கிட்டும் என்பதில் எனக்கு அணுகூட சந்தேகம் இல்லை என்று தான் கூறக்கூடியதாக இருக்கின்றது.
இளமை காலத்தில் பக்தி தேவைன்னு நினைக்கிறியாமா?
ஆம், நிச்சயமாக தேவை. இப்போ நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகணுமென்றது இல்லை, ஆனால் எப்பவும் ஒரு துணையாக இறைவன் இருக்க வேண்டும், அதில் நம்பிக்கை, இதை நம்மை இயக்கி வைக்கின்ற ஒரு சக்தி இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை மேல இருக்கும் தேவை என்று நினைக்கிறேன்.
உனக்கு வெளிநாட்டில் அதுக்கான அமைப்பு இருக்கா? ஜெர்மனில் உனக்கு இந்த இறைபக்தியை வந்து வெளிப்படுத்துவதற்கான அமைப்பு இருக்கா? சக்தியை வாங்குவதற்கான அமைப்பு இருக்கா?
கோயில்கள் இருக்கு, அப்படி என்று இல்லை, ஆனால் வீட்டிலேயே நமக்கென்று அதற்கான ஒரு இடத்தை அமைத்து கொண்டிருக்கோம், அவ்வளோதான். வெளியிடங்களில் கோயில்கள் இருக்கின்றது நிறையவே, ஆனால் இருந்தாலும் வீட்டிலேயே கோயிலை உருவாக்கலாம் என்று என்பது எனது எண்ணம்.
வெளியில் இறைமையை தேடும் பதிலாக முதல்ல நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தியை தேடணும், நமக்குள்ளே இருக்க பக்தியை தேடணும். எல்லார்கிட்டையும் அதுதான் சொல்வேன், ஒரு காரண காரியத்திற்காக வராகி அம்மா பிடிக்காதீங்க. அப்படி நீங்கள் ஒரு காரணத்திற்காக, அதாவது உச்சகட்ட பிரச்சனையில் இருக்கீங்க, என்னுடைய வராகி யூடியூப் சேனலை பார்த்துட்டு அதில் உடனே நான் அந்த அம்மாவை கை கொண்டேன், அம்மா நான் தோல்த்துட்டேன், அம்மா கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா எப்போதுமே கடவுள் கைவிட மாட்டார், கடவுள் பொய் சொல்ல மாட்டார், கடவுள் வந்து தவறு செய்ய மாட்டாங்க என்றைக்குமே. அரக்கனை கூட காப்பாற்றுற ஒரு அம்சம்தான் இறைமை. அது அதனால தான் இறை சக்தின்னு சொல்கிறது. மனுஷங்களுக்கு தான் ஜாதி மத பேதங்கள் குணாதிசயங்களில் வேறுபாடு உண்டு. கடவுளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா படைப்பில் எல்லாருமே கடவுளால் உருவாக்கப்பட்டது. அப்போ அவங்களுக்கு எதுவுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு கூட தெரியாது. நிறைய பேர் கேட்பாங்க, கஷ்ட தப்பு பண்ணவங்களாம் நல்லா இருக்காங்களே, நாங்கள் இப்படி இருக்கோம்னு. தப்பு பண்ணதுக்கான கர்மாவை வந்து எழுதி எழுதப்படும். எழுதி சென்ற விதியின் கை எழுதி எழுதி மேற்செல்லும்னுவாங்க உமார்கயம் பாடலுடைய தமிழாக்கம். அதனால அதுக்கு தான் சித்திரகுப்தன் கணக்குன்னு சொல்கிறது, சனீஸ்வர பகவான் கணக்கு. அப் நமக்கு இந்த நேரத்தை நல்லதாக இருக்கலாம். இவங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் அது. சரிக்காக்கும் சரி எனக்கும் கிடைச்ச பாக்கியம்னா அந்த பூர்வ பயன், பெற்றோர்கள் முன்னோர்கள் அது ஆகம விதிப்படியும் வேதத்தின்படியும் அவங்க பரம்பரை பூசாரிகளாகவும் கோயில் தொடர்புடைய வழியில் இருக்காங்க. யாயும் யாயும் யாயாகிறோ எந்தையும் வந்து நொந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அருதும். எங்கிட்ட வந்து வராகியம்மா மூலமாக தான் வந்தாங்க யூடியூப் சேனல் பார்த்து. அப்போ எனக்கு சரிக்கா யாருன்னு தெரியாது, என் நான் யாருன்னு தெரியாது, அவங்க தந்தை தகப்பன் பற்றி தெரியாது தெரியாது. ஆனால் இதில் ஒரு இணைப்பு என்னென்னா, இவங்களுடைய பரம்பரையும் பல வருடங்களாக பல பரம்பரைகளாக தெய்வத்தோடு தொடர்புடையது. அதே போல் என்னுடைய வீடும் என்னுடைய பரம்பரையும் தெய்வத்தோடைய தொடர்புடையது. அதனால தான் அந்த இறைசக்தி நம்ம நம்மை மறந்தாரே நாம் மறக்க மாட்டாரம்மான் என்றது போல் நாங்கள் மறக்கலைன்னா கூட இறைசக்தி உள்ளே வந்து எங்களை தூக்கிட்டு போகிறாங்க, ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கூட ஜெர்மன்லேருந்து வந்து இங்கே என்ன வேணால் சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் இவங்க போன கோயிலெல்லாம் கோயில் தான். இப்போ அடுத்தது பாண்டிச்சேரி போகிறாங்க. கூடுதல் நானும் ஒரு ஆடிங் கொடுத்தாச்சு. மணக்குள விநாயகர் போனோம், திருவக்கரை வக்கரகாளியம்மன் போய் பார்க்கணுன்னு. அப்போது இந்த இறைசக்தி நமக்கு வருது அப்படின்னா கூட எதாலன்னா நம்ம அதுவும் பூர்வ பயன், பெற்றோர்கள் பயன், அதை தக்க வச்சுக்கணும். ஒரு காரண காரியத்தை கூட சரிக்கா சொன்ன மாதிரி ஒரு காரண காரியத்துக்காக தேடிட்டு இது ஒரு ஒரு வியாபாரம் தான் அது கூட தெரியுமா. அம்மன் கிட்ட போயிட்டு எனக்கு இது பண்ணி கொடுங்கன்னு கேட்குறது வந்து கஷ்டத்திற்குன்றது ஒரு வியாபாரம். அம்மன் வந்து தெய்வங்கள் வியாபார பொருள் கிடையாது. பக்தின்றது உண்மையான அன்பு பாசத்தின் பார்வருது. அதனால முதல்லேருந்து எல்லாருக்கிட்டையும் சொல்வேன், நீங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ரேப்போர்ட்டு கிரியேட் பண்ணுங்கன்னு. சரிக்காவே என்கிட்ட கேட்கும்போது எஜுகேஷனுக்காக தான் வந்தாங்க. அதுக்காக தான் சில விநாயகர் வழிபாடு, சில பூஜைகள் எடுத்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுமா உனக்கு அதீத சக்தி கிடைக்கும். அவங்க சொன்ன மாதிரி இந்த கொரோனா காலகட்டம் ஒரு அமைப்பு கிடைச்சிது. அந்த ஒரு தெய்வீகத்தில் லைக்க லைக்க தானே தண்ணி அறியாமல் நம்மளுடைய உடல் ஆத்மா ஆனது எழுப்பி விட்டுரும் எவ்வளோ சோர்வுக்கு மேலே. அதுக்கப்புறம் வராகியம்மா நிஜமாக வருவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக விளக்குல வருவாங்க. அப்போ லக்ஷ்மி அம்மா சொல்லியிருக்காங்க, வராங்க பார்க்குறோம் அப்படின்போது நம்மளோட பக்தி உண்மை, நம்மளோட தூய்மை உண்மைன்ற எண்ணத்தில் தான் ஏற்றும் போது எனக்கு ஒரு ஃபோட்டோ அமைச்சிருந்தாங்க, நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அவங்களுடைய வீட்லேயும் விளக்குல வராகி அம்மா வந்தாங்க. எல்லாமே அதுதான். நம்ம கடல் கடந்து எந்த ஒரு மூலையில் மேலே இருக்கலாம், ஆனால் பக்தின்றது ஒன்று தான், இறைசக்தியும் ஒன்று தான். அதனால் தெய்வத்தை நம்புங்க. காரண காரியத்தோட தெய்வத்தோட காலை பிடிக்காதீங்க. அவங்க சொன்னால் பாருங்களேன், முதல்ல பெற்றவங்க மதிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம். என்னோட வார்த்தைகளை நிறைய கவனிச்சிருப்பீங்க, சரிக்காவோட வார்த்தைகளும் கவனிச்சிருப்பீங்க. என்ன வார்த்தைகள் இருக்குது? பெற்றவங்களுக்கு நன்றி சொல்லணும், முன்னோர்களுக்கு நன்றி சொல்லணும். நம்ம வாழையடி வாழையாக நம்ம யார் வந்தாங்களோ ஆசான் முதல் கொண்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வரும்போது தான் தானாக அந்த சக்தி, இறை சக்தி தேடி வரும். அது மட்டும் இல்லை, நம்மை காப்பாற்றுறது இறை சக்தி மட்டும்தான். என்றைக்குமே இறைசக்தி நம்மளை கைவிடாது. அந்த கைவிடுறது அப்படின்னா நம்மளோட கர்மா தடுக்கிறதுன்னு அர்த்தம். அவங்க அது வரைக்கும் காத்துட்ருப்பாங்க. கர்மாவை மாற்ற ஈசனால் கூட முடியாது. ஈசனாலேயே சனீஸ்வர பகவான்லேருந்து தப்பிக்க முடியாத கதைகளை நம்ம பார்த்துருக்கோம். இதே பார்வதியாக பிறந்த பரமேஸ்வரியுமே எத்தனை இன்னல்கள், தாட்சாயணியாக பிறந்தே தன்னுடைய தந்தையோட யாகத்தில் மரணத்தை சம்பதிச்சதை பார்த்தோம். யாககுண்டத்தில் விழுந்தாங்க தாக்ஷாயினி. அப்போ தான் அந்த வீரபத்திரருடைய அம்சம். அப்போது பார்வதியாக இருந்த பரமேஸ்வரியே பல இன்னல்களுக்கு பல அவதாரத்தில், ஈசனுக்கு பல அவதாரம், ஆனால் பார்வதி பல நேரத்தில் பல இன் அவதாரம் எடுத்து பல இன்னல்களை சந்தித்தவங்க தான் பார்வதி அம்சம். அப்போது மனிதனாக பிறந்தாலே பல இடையூறுகள், இக்கட்டுகள், கர்மாவை கடந்து வரணும். எல்லாம் கடந்து போம், நம்மளோட கஷ்டங்கள் கடந்து வரும். ஆனால் தெய்வம் ஏதோ ஒரு வழியில் நம்ம காப்பாற்றணும், நம்பணும். ஒரு சின்ன வயசு ஒரு கதை கூட படிச்சது உண்டு.
நடந்துகிட்டே போயிருக்கும் பொழுது யாரோ நம்மளை தொ கூடவே தொடர்ந்து வரா மாதிரி இருக்கும், காலடி தடம் தொடர்ந்து வராமல் இருக்கும். அப்போ நான் ரொம்ப அழகான பாதையில் நடந்து வந்துட்டேனே கடவுளை, நீ எங்கே இருக்க அப்படின்னா, நீ இந்த அழகான பாதையை உன்னை தூக்கிட்டு வந்ததே நான் தான் சொல்வாராம் கடவுள். அந்த மாதிரி தான் நான் அடிக்கடி சொல்வேன், தொல்காப்பியத்தில் இலக்கணம் கண்டது பொருட்பா, அதில் வழிபடுதை நிற்பட காக்கும். தேவையில் கருதி வழிபடுறதை காட்டிலும் இந்த மங்கியும் க கல்விக்காக தான் வழிபட்டாங்க. ஆனால் அந்த கல்விக்கு மட்டும்தான் அவங்களுடைய காரணக்காரி இல்லை, தெய்வம் இருக்குன்றத நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கை தான் இறை வழிபாடு. அதில் தான் அதீத சக்தியில் கடந்து அவங்க பிஹெச்டி கிடைக்கவே கிடைச்சிது. ரொம்ப அபூர்வமாக கிடைக்கக்கூடியது, தட்டி போயிட்டே இருந்தது பிஹெச்டி. அதுலேயும் பல தடங்கள், அந்த அந்த மதிப்பெண்ணும் கோட்டாவில் கம்மியாக இருந்தால் அந்த எக்ஸாமும் பாஸ் பண்ணி அதுக்கப்புறமும் அந்த பிஹெச்டி கிடச்சிது. ஏன்? அந்த விநாயகர், விக்ன விநாயக பாத நமஸ்தே, விநாயகர் தடைகளை நீக்குபவர் தான். அப்போது நம்மளுடைய தடைகளையும் கர்மாவையும் நீக்குகின்ற வல்மை வல்லமை யாருக்கு உண்டுன்னா நவகிரக நாயகிக்கு உண்டு. அதனால தான் நவராத்திரி நேரத்தில் நவகிரக நாயகியாகிய அந்த தாய் சக்தி, இறை சக்தி, முப்பெரும் தேவியை நம்ம வழிபடுறோம். எவ்வளோக்குள்ள அந்த நவராத்திரி நேரத்தை பெண்கள் வந்து இறை சக்தியோடு வழிபடுறோமோ, சாயங்கால நேரத்தில் விளக்கு வச்சு குங்கும அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த ஸ்லோகங்கள் தமிழோ சமஸ்கிருதமோ லலிதா சகஸ்ரமோ இல்லாட்டி தமிழில் குங்கும அர்ச்சனையோ மீனாட்சி அம்மன் ஸ்துதியோ விளக்கு பூஜையோ ஏதாவது ஒன்று செய்ய செய்ய இந்த ஒம்பது நாளும் நவராத்திரி முந்நூற்றறுபது நாளுக்கான அதீத சக்தியும் வீட்டில் வேறு பெரிய ஒரு இறைவழி. இப்போ உள்ளே நுழையும் போதே தெரியும் இல்லைம்மா, என் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அந்த இறை சக்தியோட ஆற்றல் தெரியும். அதே மாதிரி அவள் சொல்கிறா பாருங்க, இவ்வளோ நம்பிக்கையாக என் வீட்டுக்குள்ளே கோயிலாகிடுது, என் வீடே கோயில். அது காரணம் என்னென்னா, கடும் குளிரில் கூட அந்த இறைசக்தியை நாடி வீட்டில் விளக்கேற்றி நான் சொன்ன முறையில் அவள் பிரம்ம முகத்திலேருந்து பூஜை பண்ணுறது. அப்போது வீட்டிலையும் தெய்வம் வருன்றதை உணர்த்தியாச்சு, அதை உணர்ந்தாச்சு. அப்போ வீடே கோயிலாகிடுது, மனமே கோயிலாகிடுது. அப்போது பக்தின்றது உள்ளத்துலேருந்து வரும். உள்ளமே திருக்கோயில், ஊனோடமே ஆலயம். அந்த வகையில் தான் கடல் கடந்து இங்கே மங்கை வந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா இறைசக்தி அந்த முகத்தில் இருக்க கலையை பார்த்தாலே தெரியும். அந்த இறைசக்தியே நான் பண்ண அந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையான இறைபக்தியை வந்து அந்த கண்ணில், இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே மேக்கப் போட்டுக்கல, எங்கள் ரெண்டு பேர் கண்ணுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவு இருக்கும். அதுவும் அவளோட கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு பளீர்னு ஒரு இருக்கும். ஏன்னா எத்தனை கோயில் போயிட்டு வந்திருக்காங்க இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு. அப்போ அந்த அதீத சக்தியெல்லாம் அந்த விளக்குல வர ஒளி வந்து கண்ணு வர வரும். அதனால தான் சமயபுரம் மாரியம்மன் சொல்லும்போது கண்ணா தான்றோம். அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், விளக்கு ஒளியை பாருங்கள், தெய்வத்தை கண்ணோட கண் நோக்குங்கன்னு சொல்வேன். அப்போ அந்த இறைசக்தி அவங்க முகத்தை க்ளோஸ்அப் கொண்டு போங்க. அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண்ணில் அந்த சிரிப்பில் இத்தனை கோயில் போனதோட அந்த அம்சம். அதை சொல்கிறாங்கல்ல, கால் வைக்கும் போதே அந்த இறைசக்தியோட அதிர்வலைகள். அது ஏன்னா உள்ளம் திருக்கோயில் ஊனுடமே ஆலயம் சரிக்கா வைத்ததுனால தான் ஒவ்வொரு கோயிலுக்குள்ளே வரும்போது என்ன ஆயிடுது, அந்த கோயிலுக்குடைய அந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலைகள் தெரியுது. அது சின்ன வயசுலேருந்தே இறைசக்தி கைப்பிடிச்சுக்கோங்க. அதுவும் இந்த பருவ காலம் வருதுல்ல, அந்த டீனேஜ், அந்த டீனேஜ் கல்யாணம் ஆகிற வயசில் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோக்குள்ளோ தெய்வத்தை நம்புறீங்களோ அவ்வளோக்குள்ளோ நம்மளுடைய பின்னாடி வர கல்யாண வாழ்க்கை, மன வாழ்க்கை, அடுத்த ஒரு குடும்பம்னு வரும்போது அதெல்லாம் அப்போ துணை செய்யும். அது வந்து உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். நானும் அதை கடந்து வந்திருக்கேன், இவங்களும் அதை நிரூபிச்சிட்ருக்காங்க. சந்தோஷமாக இருங்க, தெய்வத்தை பற்றிக்கோங்க, என்றைக்கும் பக்தியோடு இருங்க.
ஆம், வாய்ப்பளிச்ச உங்களுக்கும் மிக்க நன்றி. அதான் எப்பொழுதும் அந்த நம்பிக்கை இருந்தால் எதையும் கடந்து போகலாம். அதை விட பெற்றோரும் முக்கியமாக அவர்கள்தான் முதல் தெய்வமாக வணங்க வேண்டும் என்றால் அவர்கள்தான் நாம் கண்கண் காண்கின்ற தெய்வமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எந்த தெய்வமும் நம்மை தேடி வந்துவிடும் என்பதுதான் உண்மை. இன்று இந்த அழகான கொலுவை கூட பார்க்க வைத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. நிறையவே வேலைப்பாடுகள் இருந்தாலும் நல்ல அழகாகவே ஒவ்வொரு பொம்மை பொம்மையாக தேர்ந்தெடுத்து வைத்ததை போன்று அவர்களாகவே வந்து அமர்ந்ததை போன்றே இருக்கின்றது உங்கள் கொலுவை பார்க்கின்ற பொழுது. அதுவும் இன்று முதலாவதாக நான் வந்ததை இட்டும் அதுவும் ஒரு இறை சித்தமாகவே தோன்றுகின்றது. பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆசைப்பட்டபடி நல்ல கல்வி வாழ்க்கை அமையட்டும், ஆசைப்பட்டபடி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, இதே போல் புரிதலோட, இதே ஒரு அந்யோன்யத்தோட, இதே இறை சக்தியை உணரக்கூடிய ஒரு மகனாக இவங்களுக்கு அடுத்த ஒரு திருமண வாழ்க்கை அமையட்டும். பிஹெச்டியும் நல்லபடியாக முடிச்சு, எப்படி நான் உலகத்தில் ஃபஸ்ட்டு விமன் பிஹெச்டி இந்த வேர்ல்டுன்னு தனித்துவமாக வாழணும், அதே போல் இவங்க எடுக்கிற பிஹெச்டிலையும் ஒரு நல்ல தனித்துவமான விஷயத்தை வந்து இந்த நவகிரக நாயகி நம் வீட்டில் வீட்டிருக்கின்ற தெய்வங்கள் கொடுக்கட்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அழைக்காமலேயே இந்த நவராத்திரி நேரத்தில் இந்த ஒரு அமைப்பை கொடுத்து ஒரு கன்னி தெய்வமாக இங்கே வந்ததுக்கு நானும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வம் மனுஷ ரூபேன, நான் மட்டும்தான் தெய்வம், உலகத்து எல்லாருமே தெய்வம்தான். யாரெல்லாம் உள்ளம் தூய்மையாக இருக்கோ அவங்க எல்லாருமே தெய்வ சக்தி நிறைந்தவர்களாம். அதில் நானும் இருக்கேன், சரிக்காவும் இருக்கேன், நீங்களும் இருப்பீங்க, இருந்துகிட்ருக்கீங்க என்ற நம்பிக்கையோடு இருங்க. நம்பினார் கெடுவதில்லை. நான்கு முறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். தெய்வத்தை பற்றி கொள்ளுங்கள். ஆதிசக்தி அம்பிகையை, பெண் சக்தியை அதிகமாக வழிபடுங்கள். வீட்டில் ஒவ்வொரு பெண்களும் வழிபட வழிபட கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். கர்மா விலகுகின்ற நேரத்திலே நாம் வழிபட்ட கடவுளுடைய சக்தி அதீத கொடையாக, எப்படி நாகம்மா வந்து தலைமையில நின்று நம்மளை வழிகாட்டி அப்படியே கொடையாக நிற்கிற மாதிரி இறைசக்தியை நமக்கு ஒரு தலைக்கு மேலே நின்று நம்மை மட்டுமல்ல நம் வம்சத்தையும் பாதுகாக்கும். தெய்வத்தை நம்புங்கள். இறை சக்தி என்றும் நிலைத்தது, உண்மையானது என்று சொல்லி பக்தியுடன் மீண்டும் ஒரு வலம் வருவேன். இதே போல இறைசக்தியோட மக்களை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பினை கொடுத்த அந்த வராகி அம்மாக்கும் என்னுடைய ஆதிசக்தி மகமாய்க்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு பக்தியுடன் மீண்டும் ஒரு பக்தி வளத்துடன் வருவரை முனைவர் லக்ஷ்மி ரவிச்சந்திரன், ஜெர்மனியிலிருந்து சரிகா என்ற மகளுடன். ஓம் சக்தி, ஜெய் வராகி.
நன்றி, வணக்கம்.